வணக்கம், சிவாய நமஹ. NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2025ஆம் வருடம் புத்தாண்டு வரவிருக்கின்றது. இந்த வருடம் அப்படிங்கிறது பொதுவாகவே குரு பகவானினுடைய வக்கரத்தில் ஆரம்பித்து குரு பகவானுடைய பயிற்சியிலே முடித்து மறுபடியும் குரு பகவானுடைய வக்கரத்திலே இந்த வருடம் முடிகிறது. இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக அமைகிறது அத்துணை ராசிக்காரர்களுக்கும். அது எப்படி பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வழங்குகிறது அப்படி என்பதை நமது NextGen Divine நேயர்களுக்காக பிரத்யேகமாகவும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். இந்த பதிவிலே எந்த இறைவனை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எதை நீங்கள் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதையெல்லாம் இந்த 2025இல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கடகராசிக்கு 2025க்கான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கடகராசி அப்படிங்கிறது நல்ல ஏற்றங்கள் தரக்கூடிய ராசி கடகராசி. இந்த 2025 அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகள், தொழிலிலே நல்ல முன்னேற்றம், வருமான உயர்வுகள், சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் போன்ற எண்ணற்ற நல்ல பலன்கள் இந்த 2025 கடகராசிக்கு வருகிறது. விரிவாக ஏன், எதனால் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்ப்போம். அதாவது கடகராசிக்கு 2க்கு உடையவர் சூரிய பகவான். இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவர் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் இடத்திலே அமர்கிறார். கூட புத பகவான் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் பாவத்திற்கும் 12ஆம் பாவத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 6ஆம் பாவத்திலே அமர்ந்திருக்கிறார் இந்த வருடத்தினுடைய முதல்ல. அப்புறம் ஜென்மஸ்தானத்திலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் 10க்கு உடையவர், ஜீவனஸ்தானத்திற்கு உடையவர். ஜென்மஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்துக்கு மட்டும் இல்லை, புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்திற்கும் உடையவர் செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே போல் 3ஆம் பாவத்தில் கேது பகவான், அதே போல் ராகு பகவான் பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் பாவத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மேலும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் தங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்து குரு பகவான் வக்ரகதியிலே 11ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய அமைப்பிலே இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு பிறக்கின்றது கடகராசிக்கு.
இதில் என்னென்ன பலன்கள், எது எதுலலாம் கவனமாக இருக்கணும், எப்படி செய்ய வேண்டும், எதை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விரிவாக கேளுங்க. முதல் விஷயம், உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கே, இது எப்படிங்க அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் உங்களுக்கு குரு பகவான் இப்போ வக்ரகதியிலே போயிட்டு கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் பிப்ரவரி 10 2025 வரை அவர் வக்ரகதி. அதன் பிறகு வக்ரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதியாக மே மாதம் 11ஆம் தேதி 2025 அவர் உங்களுக்கு 12ஆம் பாவத்திலே அமருவார். 12ல் அமர்றாரே, இதனால் கெடுதலாச்சே, குரு மறைகிறாரே அப்படிங்கிற வேலையெல்லாம் கவலையே வேண்டாம் உங்களுக்கு. குரு பகவான் உங்களுக்கு கடகராசிக்கு 6க்கு உடையவர். 6 8 12, இந்த 8க்குடையவன் 6ல் போகிறது, 6க்குடையவன் 8ல் போகிறது, 8க்கு 6க்குடையவன் 12ல் போகிறது. இது மாதிரி ஒரு சேர்ந்தால் இதற்கு விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜயோக அமைப்பு இந்த கடகராசிக்கு குரு பயிற்சியினாலே வருகிறது. அது எப்பன்னா மே மாதம் 11ஆம் தேதி 2025. இதுலேருந்து குரு 12ல் போகக்கூடிய காலம் கடகராசிக்கு மறைவு குரு அப்படிங்கிறதே கிடையாது. குரு பகவான் நல்ல இடத்துல தான் வரார். அது ராஜயோக அமைப்பை கடகராசிக்கு வழங்குகிறது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது கிடையாது. வாக்கிய முறைப்படி, திருக்கணித முறைப்படி தான் குரு சனி பகவானின் பயிற்சி. ஆனால் நாம் சொல்லக்கூடியது திருக்கோயில் அனுஷ்டானம். திருநள்ளாறு சனி பகவானுக்கென்று பிரத்யேகமாக இருக்கக்கூடிய பல க்ஷேத்திரங்களிலே 2026ஆம் வருடத்திலே தான் சனி பயிற்சி அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த அனுஷ்டான முறையிலே தான் நாமளும் இந்த ராசி பலனை சொல்லுவோம். அந்த வகையில் இந்த வருடம் முழுவதுமே சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அஷ்டம சனியாச்சைங்க, ஏங்க இப்படி பயமுறுத்துறீங்கன்னு நினைக்காதீங்க. இதில் நல்லது என்னன்னா, குரு பயிற்சி ஆயிட்டார் அப்படின்னா குரு பகவானுக்கு பார்வை 3 விதம். ஏழாம் பார்வை, சமசப்தம பார்வை, நேர் பார்வை 180 டிகிரி, அது எல்லாருக்கும் தெரிந்தது. அதில் விசேஷ பார்வை அப்படிங்கிறது 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் குரு விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அந்த விசேஷ பார்வையினாலே குரு பகவான் 5ஆம் பார்வையாக கடக ராசியினுடைய முக்கிய வீடாக இருக்கக்கூடிய 6ஆம் பாவத்தை பார்க்கின்றார். இந்த 6ஆம் பாவத்தை பார்வை பெறுகின்றபடியினாலே ரொம்ப அமோக அமைப்புகள் வருகிறது. இந்த அமைப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பகவானினுடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம் பார்வை பெறுகிறது. இந்த குரு பகவானுடைய அஷ்டமஸ்தான பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமாக வழங்கும். ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்தில் ஏற்கனவே சனி பகவானுடன் ராகு பகவானும் சேர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போய் அவர்களை பார்ப்பதினாலே சனி பகவானினாலும் ராகு பகவானினாலும் ஏற்படக்கூடிய பல விதமான உபாதைகளை அவர் நிவர்த்தி செய்வார். குரு பகவானினுடைய பார்வை, அதான் குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதனால் அந்த குரு பார்வை கோடி நன்மைகளை இந்த வருடம் உங்களுக்கு பரிபூர்ணமாக வழங்கவிருக்கின்றது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வரவிருக்கின்ற பல விதமான கஷ்டங்களை குரு பகவான் நிவர்த்தி செய்கிறார். அதுதான் மிக மிக அவசியமான ஒன்று. அப்புறம் இன்னொரு சிறப்பு, அதற்கு முன்பாகவே இந்த குரு பெயர்ச்சி நடைபெறுவதற்கு முன்பாகவே ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. ராகுவும் கேதுவும் எப்போதும் அபசவ்யமாக செல்லக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அப்படின்னு பிரதக்கணமாக போய்கொண்டிருந்தால் ராகுவும் கேதுவும் எப்போதுமாக மீனம், கும்பம், மகரம், இந்த தனுசு, விருச்சிகம் அப்படின்னு அப்படியே அபசவ்யமாக பின்னோக்கி சென்று கொண்டிருக்கும். அந்த வகையில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இவ்வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகின்றார். இந்த பயிற்சியினாலே கடகராசிக்கு இரண்டாம் பாவத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் ஞான மோட்சகாரகன் வாக்குஸ்தானத்திலே வருவதனாலே உங்களுக்கு பேச்சு ஆற்றல் உயரும், உங்களுக்கென்று இருக்கக்கூடிய சுய கௌரவம் அதிகரிக்கும். வெகு நாட்களாக உங்களுக்கென்று இருக்கக்கூடிய பேச்சிற்கு உண்டான அவமரியாதை, உங்களுக்கென்று தனித்துவமாக ஏற்பட வேண்டிய செல்ஃப் ரெகக்னைசேஷன், உயர் அங்கீகாரம் வராமல் போய் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வருடம் கண்டிப்பாக கைகூடும். உங்களை யாரெல்லாம் மதிக்காமல் இருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் தான் இதை முடிச்சு கொடுக்கணும், நீங்கள் தான் இதை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கணும்னு உங்ககிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட பல நல்ல விஷயங்கள் இந்த 2025 கேது பகவான் இரண்டாம் பாவத்திற்கு வருவதனாலே நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, ராகு பகவான் முறையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார் ஒன்பதாம் பாவத்திலிருந்து. இந்த பாவத்தை ஏற்கனவே குரு பகவான் அவருடைய பயிற்சியினால் மூலமாக ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். குரு பகவானுடைய பார்வைக்குள் ராகு வருகிறார், சனி பகவான் வருகின்றார்கள். இதனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல் நிலைகள் மாற்றம் ஆகும். ஏற்கனவே யார்ட்டாவது பணம் கொடுக்கல் வாங்கலாம் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உங்கள்கிட்ட வந்து கொடுப்பாங்க. நீங்கள் யார்ட்டையாவது கடன் வாங்கியிருக்கீங்க, அவங்கள்ட்ட எப்போ திருப்பி கொடுக்கறதுக்கு நேரமே போகலையே, அதிகப்படியாக வட்டியே போயிட்டு இருக்கேன்னா அவையெல்லாம் நிவர்த்தியாகி அவங்கக்கிட்ட கொண்டு நீங்கள் கடனை செட்டில் பண்ணி முடிப்பீங்க. சொந்த வீடு வாங்குவதற்கு யோக பலன்கள் கிடைக்கும். வாகன யோகங்கள் கிடைக்கும். புதிய உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக சில கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். ஆனால் அந்த கடன்கள் நன்மையாகவே இருக்கும். நியாயமான முறையிலே வட்டியிலே உங்களுக்கு கடன் கைகூடி கிடைக்கும். அதுதான் கடகராசிக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பு. ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2025 நவம்பர் 18ஆம் தேதி 2025 வரை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். ஏழாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துறம் சில மன கசப்புக்களை ஏற்படுத்தலாம். அதனால சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக அவசியமாக வருகிறது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 முதல் இதற்கு அடுத்த வருடமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை குரு பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்தில் இருப்பவர், அவர் வக்ரம் பெறுகிறார். இந்த குரு 2025 ஆரம்பத்திலும் குரு வக்கரம், 2025 முடிவிலையும் குரு வக்கரம், ரிஷபத்தில் வக்கரம், அடுத்து உங்களுடைய 12ல வக்கரம். கடகராசிக்கு இது நல்லதுதான். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடம் ரொம்ப அமோக பலன்களை பெறக்கூடிய வருடமாக அமைகிறது. திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும்படியான நல்ல வசதிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தருகிறது. குறிப்பாக இந்த வருடத்திலே சனி பகவானே சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அவருக்கே உகந்தமான வன்னி இலையை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் கடக ராசிக்கு அமோக பலன்கள் இவ்வருடம் நடைபெறும். சிவாய நமகா. இப்படியாக உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்த்தோம். இந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த விஷயம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைப்பதற்கு அல்லது கிடைக்காமல் தள்ளி போவதற்கோ அல்லது முன்கூட்டியோ இல்லை ஏதோ மாற்றங்கள் ஏற்படுவதற்கோ ஒரு விஷயம் கூட கிடைக்குது அப்படின்னா உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை ஆராய்ந்து கொள்வது மிக மிக அவசியம். அதை வைத்தால்தான் எந்த கிரகம் இதில் கொஞ்சம் வலிமையாக இருக்கிறது உங்கள் ஜாதகத்தில், அல்லது எந்த கிரகம் உங்களுக்கு கூடுதல் பலனை தர வேண்டிய கிரகம் சரியில்லாமல் இருக்குது, தசாநாதனுடைய நிலைப்பாடு என்னங்கிறத பார்த்து உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு எதை செய்ய வேண்டும்ங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். அதனால் தனித்துவமான உங்களுடைய ஜாதக பலனை பார்ப்பதற்கு கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.